என்னை கண்ட உடனே ஓடி வந்து நிற்கிறேன். என்ன வாயை போட்டுதான்ற? ஆ வா தள்ளி நெல், உனக்கு அங்கே இருந்து பாவம் வந்து கொண்டு வந்தேன் நான். சரியா? சாப்பிடு சாப்பிடு சந்தோஷமா. சரி, அங்கே இருந்து இதுதான் லதாங்கி. அங்கே இருந்து கோயிலுக்கு பிலாப்பழம் கட்டி கொண்டு இதையும் கொண்டு வரணுண்டா பாருங்க. இதுதான் லதாங்கின்ற இது. நான் லதாங்கி காணொளிக்காண்டி எல்லாம் எடுக்கிற இல்லை, லதாங்கின்ற சுபாவமே இதுதான். அதாவது எங்கே தேவை இருக்கோ அங்கே கொண்டு நானாக கொடுப்பேன், எங்கே தேவையில்லையோ அங்கே கொடுக்க மாட்டேன். அதுபோல் இந்த நாய் பாவம் எப்போ பார்த்தாலும் நான் இங்கே இந்த வீட்டுக்கு வந்தால் ஓடி வந்து பெரிய வேறு வேறம் செய்யும். அதால் சேகரித்த நெத்தலி தலை நெத்தலி தலையை இவ்வளோ ஆரோக்கியம் எல்லாம் சொல்கிறாங்க. நெத்தலி தலையை வறுத்து சாப்பிட்றது வெளிநாட்டுக்காரர் சொல்கிறாங்க. இது பார்த்தீங்களேண்டா என்ன மற்ற தலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? மற்ற தலையெல்லாம் கொண்டாந்து ஒரே நாள்லேயே போட்டிருக்கு பாவம். இது கன நாள் வச்சு போடலாம் சாப்பாடுகளோடு. ஆனால் என்னட்ட அங்கே இருந்து சாப்பாடு கொண்டு இல்லாதானே. அதால் லதாங்கின்ற சுபாவமே இதுதான். வீட்டில் கஞ்சி தேவையிட்டு இருந்தால் கொண்டு போத்தலுக்க விட்டு ஆட்டுக்காரருக்கு கொடுப்பேன். இலகுல பிலாக்காய் தடல்கள் நொங்கு கொம்பியல் இருந்தால் அதையும் வீசாமல் கொண்டே கொடுப்பேன். ஏன் அதிரியா கடவுள் அப்படி ஒரு என்னென்று சொல்கிற அப்படி ஒரு குணத்தை தந்தாக்க கடவுளுக்கு நன்றி. வீச மாட்டேன். அதே போல் அப்படி என்றால் நான் என்னென்று மனுஷர் சாப்பிட்ற சாப்பாடுகளை வீசுவேன். சரி, அதால் எங்கே சேரணுமோ அங்கே சேர்ப்பேன். அதை விட பார்த்தீங்கன்னா உண்மையாக அந்த ஐந்தறிவு மிருகங்களில் அசைவம் முன்னுற மிருகங்கள் பாவம். ஏனெண்டா நாங்கள் சாப்பிட்டு துப்புற விஷயங்கள், சப்பி போட்டு துப்புற விஷயங்கள், அதைத்தான் இந்த நாய் சாப்பிடு மிருகங்கள் சாப்பிடுது. ஆனால் ஆடு மாடு ப பசுக்கள் எல்லாம் அப்படி இல்லை என்ன. ஆனால் இது பாவம். இந்த இதில் அசைவம் சாப்பிட்ற இதுகள் நாங்கள் சப்பி போட்டு துப்புறது எல்லாம் சாப்பிடுது. என்ன செய்கிறது? இவ்வளவு அதான் என்னென்னு சொன்னால் இதில் இரக்கங்கருணை இருக்கணும். இரக்கங்கருணை இல்லாதவர்களுக்கு எதுவுமே விளங்காது. நான் உன்னை கோயிலுக்கு பிலாப்பழம் கட்டி கொண்டு வந்திருக்கிறேன் பாருங்க, பின்னால் இருக்கு நான் காட்டுறேன். இது இன்றைக்கு கோயிலுக்கு கொடுக்குறாக்க கட்டி வந்திருக்கிறேன். இன்னும் நாலு பழம் தான் இருக்குது. அதில் மூன்று பழமும் இன்னும் கோயிலுக்கு கண்டுக்கிறேன். அது கோயிலுக்கு சேர வேணுமெண்டா சேரும். நான் சொன்னான் கோயிலுக்கு இது சேர வேணுமெண்டா இண்டை பழக்க வேணுமெண்டா. அதுபோல் ஒரு எங்களுடைய குலதெய்வத்துக்கு மூன்று பழம் அங்கே பழ மரத்தில் இருக்குது. ஆனால் அது பழக்குதோ தெரியா, இல்லை அது முதலே பழக்குதோ தெரியா. ஆனால் இது ஒரு கிராமிய தெய்வம். எங்களோட ஊர், அந்த ஊரில் உள்ள கிராமிய தெய்வத்துக்காக இது கட்டி நெல்லியடியிலேருந்து வந்திருக்கிறேன். இதுதான் லதாங்கி. லதாங்கி சும்மா சோவுக்கு வாழற ஆளும் இல்லை.
அதுக்காண்டி காணொளிக்காண்டி வாழ்கிற ஆளும் இல்லை. இந்த காணொளி விறக்கும் முதலே என்னோட்ட இந்த குணங்கள் இருக்கிறது க பல பல பேர் அறிஞ்சிருப்பாங்க. சரியா? பாவம் இவருக்கு கூடிட்டது. இப்போ வேறு நாயல் வந்தால் எல்லாம் சாப்பிட போயினும். எதுவும் அளவுக்கு மிஞ்சினா அவர் தான் நெஞ்சு தானே, அவருக்கு இன்றைக்கு இது கூடிட்டு தான். சரி, ஆறுதலாக சாப்பிடட்டும். காகங்கள் வந்து கொத்தாமல் காவல் நிற்கிறேன். வேறு நாயும் வந்துடக்கூடாது, இல்லாட்டா அவை அவையும் பங்கெடுக்கணும். என்றாலும் பரவாயில்லை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, ஐந்தறிவு ஜீவனுக்கும் உண்மையாக ஒரு துணை தேவை என்ன. அப்போ எங்களுக்கு ஆறறிவு ஜீவன்களுக்கு துணை எவ்வளோ முக்கியம்ன்றது உங்களுக்கு தெரியணும். பாருங்க, அஞ்சறிவு ஜீவன் அது படுக்கிறதுக்காக வந்து நான் பக்கத்தில் படுத்துருக்கு. சரியா? ம் படுத்துகிற படுக்கிறக்காண்டி வந்து இவ்வளோ இடம் தேசம் இருக்கா, வந்து என்ன கிட்ட படுத்திருக்கண்டா அதுக்கு ஒரு துணை பக்கத்தில் இருக்கண்ட ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அதுபோல் இங்கே பாருங்க, இதுகளை சாப்பிடாது என்ன, இந்த பப்பாசி பழத்தோல் அதுகளண்டா ஆடு என்றா சாப்பிட்டுடும், ஆடு மாடு. இதை இவர் வாயிலும் வைக்க. இதுதான் வாழ்க்கை. ம் அது கிட்ட வந்து இப்போ உளும்புறார். வந்து விளையம் படுத்திருந்தவர். அதால் நான் பெரிதாகம் பார்த்து பாவமண்டு அங்கே இருந்தெல்லாம் உணவை கொண்டாடுறது. ம்.